Hi friends, welcome to social team Padhu channel. Porur சிக்னல்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியிலங்க இந்த கடையை பார்த்த உடனே அப்படியே நான் வண்டியை நிறுத்திட்டேன். எக்ஸாக்டாக எங்கன்னா சிக்னல்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அப்படியே குன்றத்தூர் ரோடு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நாராயணா ஸ்கூல் இருக்கும். அது பக்கத்துலேங்க இந்த மாதிரி நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. லஞ்ச் பேக் 100 ரூபா, அப்புறம் வந்து இந்த ஹேண்ட் பேக்ஸ் வந்து 100 ரூபா, 200 ரூபான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்காக போட்டு வச்சுருந்தாங்க. இதில் என்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் சீப்பாக இருக்குது, கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்குது. இந்த பிராண்டடு வாங்கி யூஸ் பண்ணுற கேட்டகரி நம்ம கிடையாது. ஒரு 6 மந்த்ஸ் வர அளவுக்கு கெப்பாசிட்டி, எங்கேயாவது போனால் கொண்டு போகிறதுக்கு தேவையான அது எல்லாமே இருந்தது. அதை தாண்டி நிறைய டாய்ஸ் இருந்தது. எது எடுத்தாலும் 100 ரூபா, 200 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருந்தது. குட்டி குட்டி டாய்ஸ் நிறைய பசங்களுக்கு இருந்தது. இந்த டெடி பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப இருந்தது. பசங்க விளையாடுற திங்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருந்தது. ஆக்சுவலாக நான் ஹிருதயா பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி கூட்டிகிட்டு போகல. போயிருந்தேன்னா ஒரு வழி ஆயிருப்பேன். இது எல்லாமே 100, 200ன்னு சொன்னாங்க. செப்பல்ஸ் இருந்தது. அதாவது டெய்லி வேர் போடுவோம் இல்லைங்களா, அந்த செப்பல் நிறைய அப்போ 100 இருந்தது. எது எடுத்தாலும் 100ன்னு. நமக்கு தான் வந்து பேகு இந்த இதெல்லாம் பார்த்தா கை வந்து காலும் நிற்காது. டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு நம்ம ஒரு பேக்கை வாங்கிட்டோம் நியூ இயருக்கு. நமக்கு எவ்வளோ பெரிய பேக் இருந்தாலும் பத்தாது. இந்த ஹேண்ட்பேக் பைத்தியம்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஹேண்ட்பேக்கு, செப்பல், இந்த பைத்தியம் நான். செப்பல் வந்து நான் வாங்கலை, எப்படி இருக்குன்ட்டு. இந்த டேபிள் கூட நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 300 சம்திங் சொன்னாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூர் சிக்னல்லேருந்து குன்றத்தூர் போகிற ரூட்டில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நாராயணா ஸ்கூல் கிட்டே இருக்குது. எங்கள் ஏரியாவாசிகள் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு விசிட் பண்ணுங்கள். குட்டீஸை கூப்பிட்டு போயிடாதீங்க, ஏன்னா நிறைய டாய்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. நியூ இயர் அன்றைக்கி நீங்களாம் எங்கே போனீங்க, என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க, நீ இதில் என்ன வாங்கினேன்னு என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன வாங்கினேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுருந்தாங்க. 3 பாட்டில் காம்போ சொன்னாங்க. 100, 150, 300 அப்படின்னாங்க. வேறு வேறு இதில் வச்சுருந்தாங்க இந்த வாட்டர் பாட்டிலு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.